அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். விவாதத்திற்கு நான் தயார், ஆனால் பாண்டே அவர்கள் தான் நடுவராக வரணும் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பு உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து அந்த முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் அப்படின்றது ரொம்பவே பின்தங்கி இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே நிர்மலா சீதாராமன் தான் அப்படின்ற விமர்சனம் ஏகப்பட்ட வாட்டி சீமான் அவர்கள் வச்சிருக்காரு. ஆனால் கடைசியாக பேசியிருக்க போது உண்மையிலேயே தமிழ்நாட்டில் என்னதான் பிரச்சனை, எதனால தான் இவங்க இந்த அளவுக்கு விலைவாசி ஏத்துறாங்க அப்படின்ற சீமான் அவர்களுடைய கேள்விக்கு நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா இது குறித்து அவங்களோட விவாதம் பண்றதுக்கு உங்களால முடியுமா அப்படின்னு கேட்கும்போது சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லோரையுமே நான் விவாதத்துக்கு அழைச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் யாருக்குமே என் கூட பேசுறதுக்கு துணிச்சல் இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அப்படி ஒருவேளை உங்க விவாதத்திற்கு ஒத்துக்கிட்டா நான் விவாதத்திற்கு வர்றதற்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு, ஆனால் நடுவராக நிச்சயமாக பாண்டே தான் இருக்கணும் அப்படின்னு சீமான் சொல்லியிருந்தாரு. ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் நடுநிலையான ஒரு நடுவராகவும் பத்திரிகையாளராகவும் பாண்டே அவர்கள் தான் இருக்காரு அப்படின்றது இதுல இருந்து தெரிய வருது. ஏற்கனவே எல்லா மேடைகள்லையுமே பாண்டே பார்த்தீங்கன்னா ஆனால் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவும் பேச்சு திறமையும் நம்ம யாருக்குமே கிடையாது அப்படின்னு, அரசியலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே சீமானிடமிருந்து கத்துக்க வேண்டியது அவருடைய பேச்சு திறமை தான் அப்படின்னு பல இடங்களை புகழ்ந்திருக்காரு. இந்த அளவுக்கு சீமானை குறித்து பாண்டே புகழ்றதுக்கு முதல் முக்கிய காரணமே பாண்டேவுடைய மேடையில, பாண்டே அவருடைய விவாத மேடையில சீமான் பாண்டேக்கே விட்டு கொடுத்து பேசின ஒரு விதம் தான் பத்திரிகையாளர் பாண்டேவை அதிக அளவில் கவர்ந்துச்சு அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி விட்டு கொடுத்து பேசக்கூடிய பேச்சாளர்கள் மிக குறைவு அப்படின்னும், ஒரு அரசியல்வாதியாக இருந்துகிட்டு இந்த மாதிரி விட்டு கொடுத்து பேசுறாரு அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு நாகரிக அரசியல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் பாண்டே பார்த்தீங்கன்னா நான் விரும்பக்கூடிய தலைவன்ல முதல் தலைவன் சீமான் தான் அப்படின்னு பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. இவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் சீமான் அவர்கள் விவாத மேடைக்கு பாண்டே தான் நடுவராக வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தது பாஜக கட்சியினர் மத்தியிலையும் திமுக கட்சியினர் மத்தியிலையும் ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பாண்டே அவர்கள் ஒரு நடுநிலையான பத்திரிகையாளராக இருந்த போதும் ஒரு தனிப்பட்ட தலைவனை எப்படி இந்த மாதிரி புகழலாம் அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனம் தற்போது பாண்டே மேல வந்திருக்கு. இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் இந்த மாதிரி விவாதம் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கே பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் மற்றும் பாஜகவுடைய நிர்வாகிகள் அனைவருமே கடுமையான கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயம் குறித்து வரப்போற செய்தியாளர்கள் சந்திப்புல நிர்மலா சீதாராமன் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அப்படி ஒருவேளை நிர்மலா சீதாராமன் விவாதத்திற்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீமானுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் நடக்க போற விவாதம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.